இந்த இடம் அண்ணா நகர். ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக பாரிஸ்லேருந்து நண்பர் வந்திருக்கிறாரு. அவர் இப்போ அண்ணா நகரில் தான் இருக்கார். அவர் பார்க்கறதுக்காக வந்தேன், அவரை பார்த்துட்டேன். இப்போ வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு எங்கன்னா திருவிக்கா நகர் போகிறேன். இப்படியே நேராக போனால் மெயின் ரோடு போயிட்டேன்னா அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி திருவிக்கா நகர், திருவிக்கா நகர்லேருந்து வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ நான் இருக்கிற இடத்துலேருந்து அந்த மெயின் ரோடு போகணுன்னா அண்ணா நகரோட திருமங்கலம் போகணுன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு சற்று தூரம்தான், ஒன்னேகால் கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே ஒரு பத்து நிமிஷத்தில் இல்லை பதினஞ்சு நிமிஷத்தில் நடந்தே போயிடுவேன் நான். இங்கே நிறைய நண்பர்கள்லாம் இருந்தாங்க, இப்போ எல்லாம் இடம் மாறிட்டாங்க. நிறையா ஹவுசிங் போர்டு வந்துட்டுது, பெரிய பெரிய கட்டிடங்கள் வந்து விட்டது. அதனால் எல்லாமே மாறி போயிட்டுதுங்க. இதோ உள்ளே போனோம்னா ஏதோ ஒரு நகர் இருக்குது, ஒரு நகர் இருக்குது, பாடிக்குப்பமா அது ஒரு நகர் இருக்குது. வேறு ஒரு ரயில் நகரம் ஒரு நகர் போட்டிருக்கு. இதுதான் ஒரு பெரிய இடம். இந்த இடம் பெரிய பில்டிங்லாம் இங்கே தான் இருக்குது. இங்கே ஒரு பார்க் இருக்குது. இங்கே தான் விபிஜேயோட கடையும் இருக்குது. மும்முடி பங்காரு ஜுவல்லர்ஸோட கடை இதே இடத்துல தான் இருக்குது. இது பூங்கா சாலைன்னு போட்டிருக்காங்க. போங்க போங்க. ஸ்ட்ரீட் போஸ்ட் இருக்குது. இது பூங்கா சாலைன்னு போட்டிருக்காங்க, பார்க் ரோடு. இது கிழக்கு மெயின் ரோடு மாற்றுப்பாதை, ஈஸ்ட் மெயின் ரோடு சர்வீஸ் ரோடுன்னு போட்டிருக்காங்க, அண்ணா நகர். இது வந்ததுக்கு தான் நான் இந்த இது வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இதோ பக்கத்தில் தான் கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்குது. அது ஒரு அடையாளம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு அடையாளம் இங்கே இருக்கிறது. இதே ரோடில் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த அண்ணா நகர் டவர் இருக்குது பக்கத்திலே. உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் இதில் தான் இருக்குது. அந்த திருமங்கலத்துக்கே போயிடலாம். இல்லை, இது வந்து திருமங்கலம் இல்லை, கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது சர்வீஸ் ரோடுங்கிறதுனால மெயின் ரோடை தவிர்த்து இப்படி போகிறேன். நிறைய அடுக்குமாடி கட்டிடம் இருக்குது. அப்படி போனோம்னா கோயம்பேடு சாலைக்கு போய் சேர்ந்துடலாம். பாடியிலேருந்து வரக்கூடிய அந்த சாலைக்கு போய் சென்று விடலாம். நிறைய கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க போக்குவரத்துக்காக. அதனால் வந்ததுக்கு தான் இது ஒரு வீடியோவாக போடுறேன். நான் வந்தேன் இல்லையா, அதுக்காக. ஏதோ ஃபெமினா ஸ்டோர் இருக்குது, ஹோல்சேல் இருக்குது, அஜ்ஃபான் டேட்ஸ் அண்ட் நட்ஸ் ஒரு கடை வச்சுருக்காங்க. இது எல்லாம் கேரளாக்காரங்க வச்சு நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். பல இடத்துல வச்சுருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இது எல்ஜி ஷோரூம் இருக்குது. ஸோ அது வந்ததை அப்படியே நான் பதிவு பண்ணி இதோட முடிச்சுக்கிறேன் நான்.